கடவுள் நம்பிக்கையாளர்கள் இந்த கூட்டத்தில் இருக்கீங்க இன்னும் சொல்ல போனால் இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே கடவுள் நம்பிக்கையாளர்கள் தான் அப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் கடவுள் நம்பிக்கையாளர்கள் அதிகம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மதத்தை பற்றி பள்ளியில் பேசக்கூடாதா அவர் என்ன அவ்வளவு தப்பா பேசிட்டாரு என்று மூன்று நாட்களாக கூச்சமின்றி விவாதங்களில் பிஜேபியினுடைய சங்க பரிவார் கூட்டங்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க பள்ளிக்குள் முன்னால் உங்களுடைய மதத்தை மத சிந்தனையை மதவாதத்தை கலட்டி வச்சுட்டு தான் போகணும்ன்றத திராவிடர் கழகம் சொல்லல இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்கிறது அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பது மனிதநேயத்தை வளர்ப்பது கேள்வி கேட்கக்கூடிய திறனை வளர்ப்பது சீர்திருத்தத்தை வளர்ப்பது என்பது திராவிடர் கழகத்தினுடைய கடமை அப்படின்னு இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லல இந்திய குடிமக்கள் என்று இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லுது இன்றைக்கு தமிழ்நாடு எந்த இடத்துக்கு வந்து நிக்கிறோன்னா அது புரிஞ்சாதான் இந்த பிரச்சனை புரியும் நம்முடைய மரியாதைக்குரிய ஆளுநர் சொன்னார் தமிழ்நாட்டினுடைய ஸ்டேட் சிலபஸ் கல்வித்தரம் குறைஞ்சிருச்சுன்னு கல்வி தரம் குறைஞ்சா இல்லையான்றதுக்கு நம்ம நிறைய டேட்டா கொடுக்கலாம் தமிழ்நாடு தான் சிறந்திருக்கிறது இந்தியாவுன்னு ஆனா டேட்டா எதுவுமே இல்லாம ஒரே ஒரு விஷயத்துல வட இந்தியாவை விட தமிழ்நாடு கல்வி எவ்வளவு சிறந்ததுன்னு சொல்லலாம் எப்படி சொல்லலாம் கேட்டா தமிழ்நாட்டினுடைய கல்வி தரத்தால் படித்து வளர்ந்த இளைஞர்கள் தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி போன்ற விஷ பாம்புக்கு ஒரு இடம் கூட தமிழ்நாட்டில் கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டின் கல்வி தரம் சிறந்தது ஆர் எஸ் அஜெண்டா மகாவிஷ்ணு போன்ற கயவர்களை உருவாக்குவது மகாவிஷ்ணு போன்ற பர பவுண்டேஷன் போன்ற விஷங்களை உருவாக்குவதுதான் ஆர் எஸ் வேலை கல்வியாளர்கள் கூட இந்த கயவருக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறாங்கன்னு சொன்னா அந்த தான் இவரை போன்றவர்களை பள்ளிக்குள் அனுமதிக்க மாட்டோம் என்ற தமிழ்நாடு அரசினுடைய மிக சீரிய சிறந்த செயல்பாட்டை பாராட்டுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் கோவிலுக்கு கூட போகலாம் சாமி தான் உங்க வாழ்க்கையில எல்லாம் செய்து நம்பக்கூடியவர்களாக இருக்கலாம் அப்படி இருந்தாலும் கூட உங்க பிள்ளைங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்க காவல்துறை அதிகாரி ஆகணும் வழக்கறிஞராக நினைப்பீங்களா இல்ல தெருமுக்குள்ள உட்கார்ந்து ஜோசியம் பார்க்கட்டும் பார்க்கட்டும் நினைப்பீங்களா முன்ஜென்ம பாவத்தால் புண்ணியத்தால் தான் இப்படி பிறப்பீங்க நாளைக்கே உங்க முகத்துல ஆசிட் ஊத்தப்படலாம் எங்க அரச

இவ்வளோ பேசணுமா என்று கேட்கக்கூடிய பிஜேபி சங்க பரிவார் கூட்டம் ஒரு பக்கம் இதை தமிழ்நாட்டில் பேசவே விடமாட்டோம் இனி ஒருபோதும் பேச முடியாது என்று சொல்லக்கூடிய திராவிடர் இயக்கங்கள் ஒரு பக்கம் என்ற வகையில்தான் இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது அந்த வகையிலே இதை பார்த்த உடனேயே மிக நீண்ட அறிக்கையை கொடுத்து அமைச்சரும் முதலமைச்சரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை வழிகாட்டுதல் தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு அனைத்து தமிழ்நாட்டு பெற்றோர்களும் நன்றி கடன் பெற்றிருக்கிறார்கள் காரணம் என்னன்னு சொன்னா திராவிடர் கழக தலைவரை பொறுத்தவரை அவர் இந்த இடத்தில் இன்னும் வருகை தர இருக்கிறார் என்று சொன்னாலும் கூட அவர் இல்லாத போது இந்த செய்தியை சொன்னால்தான் சரியாக இருக்கும் தமிழ்நாட்டு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பல மாநிலங்கள் இருக்கிறது பல மாநிலங்களில் பல சீர்திருத்தவாதிகள் தோன்றி இருக்கிறார்கள் புரட்சியாளர்கள் தோன்றி இருக்கிறார்கள் பெரிய தலைவர்கள் தோன்றி இருக்கிறார்கள் ஆனால் அந்த தலைவர்களுக்கும் அந்த இயக்கங்களுக்கும் இல்லாத என்ன இருக்குன்னு சொன்னா எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் அந்த குறிப்பிட்ட தலைவர்களுடைய பெயரை சொல்லி இந்த தலைவரின் பாதையில் எங்கள் அரசு செயல்படும் என்று சொன்னது கிடையாது ஆனால் இந்திய வரலாற்றிலேயே எங்கள் பாதையை தீர்மானிப்பது பெரியார் திடலும் தமிழர் தலைவர் ஆசிரியரும் தான் என்று சொன்னவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொன்னது மட்டுமின்றி இன்றைய வழிகாட்டுதலின் பெயரிலே இந்த அரசு ஒருபோதும் ஆர் எஸ் எஸ் கூட்டத்தை பள்ளிக்குள் அனுமதிக்காது என்ற தீரமிகு ஆலோசனை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய பிரச்சனை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கடவுள் நம்பிக்கையாளர்கள் இந்த கூட்டத்தில் இருக்கீங்க இன்னும் சொல்ல போனால் இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே கடவுள் நம்பிக்கையாளர்கள் தான்

மத பிரச்சாரத்தை நீங்க கிறிஸ்தவர்களாக இருந்தால் தேவாலயங்கள்ல பண்ணலாம் மத பிரச்சாரத்தை இஸ்லாமியர்கள் அவர்கள் வழிபடக்கூடிய இடத்தில் பண்ணலாம் நீங்க யாராக இருந்தாலும் பள்ளிக்குள் செல்லுவதற்கு முன்னால் உங்களுடைய மதத்தை மத சிந்தனையை மதவாதத்தை கலட்டி வச்சிட்டு தான் போகணுன்றதை சொல்லல இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்கிறது இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு ஐம்பத்தி ஒன்னு ஏஹ் நிறைய பேருக்கு அந்த செய்தி தெரியுமான்னு தெரியல ஆர்டிகல் பிப்டி வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதிய போது இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இல்ல புரட்சாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய இந்திய அரசமைப்பு சட்டத்தில் பண்டமெண்டல் டியூட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அடிப்படை கடமையில் அந்த பிரிவு இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் எமர்ஜென்சி காலகட்டத்தில் எத்தனையோ தீமைகள் நடந்திருந்தாலும் ஆறாத வடுக்களாக எத்தனை சம்பவங்கள் நடந்திருந்தாலும் நடந்த இரண்டு சம்பவங்கள் நன்மையை தந்தது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்த சட்ட திருத்தத்தில் தான் இன்றைக்கு வரை பிஜேபியும் மோடியும் செக்யூலரிசம் எந்த வார்த்தைக்கு பயப்படுகிறார்களோ அந்த வார்த்தை இணைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மற்றொன்று பண்டமெண்டல் டியூட்டிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏஹெச் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இணைக்கப்பட்டது இந்த ஐம்பத்தி ஒன்று ஏஹெச் வந்து 76 ஆறில் இணைக்கப்படுது ஆனால் இந்த இயக்கம் என்ன பண்ணதுன்னு கேட்டால் இட்ஸ் டியூட்டி ஆஃப் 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 எவ்ரி சிட்டிசன் இந்தியா டு டெவலப் டெம்பர் ஹியூமானிசம் அண்ட் என்பதை தான் அந்த பிரிவு சொல்லுது எளிமையா சொல்லணும்னா அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பது மனிதநேயத்தை வளர்ப்பது

தொடங்கி செய்து காட்டிய தலைவர் தந்தை பெரியார் செய்த இயக்கம் திராவிடர் கழகம் ஐயாவுக்கு தெரியாது இந்தியன் கான்ஸ்டியூஷன் எப்படி ஒரு பிரிவு வரும்ன்றதெல்லாம் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுயமரியாதை இயக்கம் தோன்றிய நாள் முதல் தந்தை பெரியார் என்ற தமிழ் மண்ணிலே பகுத்தறிவு பிரச்சாரத்தை செய்ய தொடங்கிவிட்டார் செய்ய தொடங்கி இன்றைக்கு தமிழ்நாடு எந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம்னா அது புரிஞ்சாதான் இந்த பிரச்சனை புரியும் நம்முடைய மரியாதைக்குரிய ஆளுநர் சொன்னார் தமிழ்நாட்டினுடைய ஸ்டேட் சிலபஸ் கல்வித்தரம் குறைஞ்சிருச்சுன்னு கல்வித்தரம் குறைஞ்சதா இல்லையான்றதுக்கு நம்ம நிறைய டேட்டா கொடுக்கலாம் தமிழ்நாடு தான் சிறந்திருக்கிறது இந்தியாவுலன்னு ஆனா டேட்டா எதுவுமே இல்லாம ஒரே ஒரு விஷயத்துல வட இந்தியாவை விட தமிழ்நாடு கல்வி எவ்வளவு சிறந்ததுன்னு சொல்லலாம் எப்படி சொல்லலாம்னு கேட்டா தமிழ்நாட்டினுடைய கல்வி தரத்தால் படித்து வளர்ந்த இளைஞர்கள் தான் கடந்த நாடாள்

கேட்கிறீங்களேன்னு கேட்குறாங்க உண்மையாகவே வழக்கறிஞர்கள் நிறைய பேர் என்னை விட மூத்தவர்கள் இங்கே இருக்கீங்க எனக்கு தெரிந்ததை விட நாங்கள் தெரிந்ததை விட அதிகமாக தெரிந்தவர்கள் இங்கே அரங்கு இந்த இடத்துல இருக்கீங்க ஒரு குற்றம் சுமத்தப்படுகிறது எப்படி கைது பண்ணுவாங்க இந்த வடிவேல் படத்தில் டிவிஎஸ் எஃப்டியை கொடுத்து அரெஸ்ட் பண்ணிட்டு வான்னு சொன்ன மாதிரி கொண்டு போக முடியுமா படத்தில் தானே அது நடக்கும் நிஜத்தில் காவல்துறை அதிகாரிகள் தானே போய் கைது பண்ணுவாங்க சரி கைது பண்ணுறாங்க அவர் நல்லவர் வல்லவர் என்று யாரோ சொல்லலாம் கல்வியாளர்கள் கூட இந்த கயவருக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறாங்கன்னு சொன்னா அந்த தான் இவரை போன்றவர்களை பள்ளிக்குள் அனுமதிக்க மாட்டோம் என்ற தமிழ்நாடு அரசினுடைய மிக சீரிய சிறந்த செயல்பாட்டை பாராட்டுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படி என்ன அவர் பண்ணிட்டாரு அவர் பண்ணதுல என்ன தப்பு நிறைய பேர் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கே கொஞ்சம் நெருக்கடி இருக்கும் இது என்ன தீக்காக்காரவங்க எதிர்க்குறாங்கன்னு பார்த்தா திமுகவும் எதிர்க்குது முற்போக்கு இயக்கங்களும் எதிர்க்குறாங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எதிர்க்கிறாரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அந்த இடத்துக்கே போய் எதிர்க்கிறாரு நம்ம எந்த பக்கம் இருக்கிறதுன்னு சில பேருக்கு சந்தேகம் இருக்கும் நீங்கள் எந்த பக்கம் நிற்கணுன்னு சொன்னால் எல்லோருமே பெற்றோர்களாக தான் இருப்பீங்க நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் கோவிலுக்கு கூட போகலாம் சா அப்படிதான் அவங்க வாழ்க்கையில எல்லாம் செய்யுதுன்னு நம்ப இருக்கலாம் அப்படி இருந்தாலும் கூட உங்க பிள்ளைங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்க அவங்க மருத்துவராகணும் பொறியாளராகணும் டீச்சர் காவல்துறை அதிகாரி ஆகணும் நினைப்பீங்களா இல்ல தெரு முக்குல உட்காந்து ஜோசியம் பார்க்கட்டும் கைரேகை பார்க்கட்டும் நினைப்பீங்களா நினைக்க முடியாதுல்ல அந்த தொழிலை செய்வதற்கு அவளை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா இது மட்டும் பிரச்சனை இல்லை அவங்க போயிட்டு உங்க பிள்ளைகள் எல்லாம் மடை மாற்றாங்கன்றது மட்டும் பிரச்சனை கிடையாது அவங்க அஜெண்டா என்ன தெரியுமா ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தம் என்பது கேட்ச் தெம் யங் இளைஞர்களை இளையவர்களாக இருக்கிறப்பையே கையகப்படுத்துவது ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தம் அந்த ஸ்கூல்ல போய் அவங்க என்ன வேலை பார்க்கறாங்கன்னு கேட்டா ஒரே நோக்கம்தான் அவங்களுக்கு மனிதநேயமற்றவர்களாக அந்த குழந்தைகளை வார்த்தெடுக்க வேண்டும் ஒரு ஓபன் ஹால்ல போய் அவர் பேசுறாரு முன்ஜென்ம பாவத்தால் புண்ணியத்தால் தான் இப்படி பரப்பீங்க

கணிதநேயம் உள்ள எல்லாரும் உழுக்கணும் அவர் என்ன தெரியுமா சொன்னாரு மாற்றுத்திறனாளிகளாக பிறந்த எங்களை இது பாதிப்பது கூட குறைச்சல் தான் எங்களை பெற்ற தாய்க்கு அது எவ்வளவு பெரிய வாழ்நாள் சோகம் என்பதை இந்த பொது சமூகம் புரிஞ்சுக்க மாட்டுது எங்கள் பெற்ற தாய் என்ன பண்ணுவாங்கன்னா தேட்டருக்கு வரமாட்டாங்க எங்களை பெற்ற தாய் வந்து பொது இடத்துக்கு எங்க கூட வர முடியாது அவங்க வர்றப்ப அந்த குடும்பம் என்ன சொன்னோம்னா நீ செஞ்ச பாவத்துக்கு தான் உன் பிள்ளை இப்படி பிறந்திருக்கான்னு சொன்னோம் வாழ்நாள் முழுவதும் அவர்களுடைய சந்தோஷ காலகட்டத்தை தொலைத்த எங்களுடைய பெற்றோர்களுக்கு இது போன்ற வார்த்தைகள் எவ்வளவு பெரிய காயத்தை கொடுக்கும் என்று அவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஏதாவது ஒரு மத நம்பிக்கையாளர்களிடத்தில் பதில் இருக்கிறதா உண்மையாகவே குழந்தைகள் அரசு பள்ளி மாணவர்கள் ஏழ்மையில் இருக்கவங்க தான் அங்க வந்து உட்காந்துருப்பாங்க நீ யோசித்து பாருங்க என் பூர்வஜென்ம பாவத்தினால நீ வறுமையில் இருக்கேன்னு சொன்னா எவ்வளவு பெரிய குற்ற உணர்வை அந்த குழந்தைகளுக்கு அது கொடுக்கும் அப்படிப்பட்ட குற்ற உணர்வை ஏற்படுத்தி ஏழையாக இருப்பது பாவம் மாற்றுத்திறனாளியாக இருப்பது பாவம் என்று சொல்லக்கூடிய மனிதநேயமற்ற குழந்தைகளை உருவாக்க ஆர்எஸ்எஸ் துடித்தால் அதை எப்போதும் ஒரு மாற்றுத்திறனாளியை புண்படுத்தியதற்காக முதலமைச்சர் வரை வேண்டுமா என்று கேட்பது எங்கள் சகோதரர்களாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளியுடைய மனம் புண்படும்படி சொன்னால் கூட உங்களை பேசவிட மாட்டோம் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரே அவரை நேரில் சென்று பாராட்டுவது திராவிடம் அந்த திராவிடத்தினுடைய விளைச்சல்களை ஒருபோதும் தமிழ்நாட்டில் திராவிடர் கழகமும் கருப்பு சட்டையும் இருக்கின்றவரை அகற்ற முடியாது என்பதற்கான கூட்டமாக இதை எடுத்துக்கொண்டு நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க பெரியார் வளர்க்க